Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனியோட பூஜை வந்து போயிருந்தது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரேடன் அப்படின்னா நல்ல ஒரு பேர். சன் டிவியில் சூப்பர் டூப்பர் ஹிட் சீரியல்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் விஜய் டிவியில் அவங்களோட அந்த இது வந்து பலிக்கலை. என்ன சொல்கிறது, அந்த சூப்பர் ஹிட் அப்படிங்கிற அந்த பேர் வந்து விஜய் டிவியில் வாங்க முடியலை. அதுலேருந்து வெளியில் வந்தாச்சு. இப்போது கலைஞர் டிவியில் வந்து அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரெண்டு ப்ராஜெக்ட்ஸ் வந்து கலைஞர் டிவியில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ கரண்ட்டாக வந்து ஒரு சீரியலோட பூஜை வந்து போட்டிருக்காங்க. New project pooja starts today அப்படின்னு சொல்லி ஃபோக்கஸிங் ஆன் சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக ரேடன் மீடியா அப்படின்னும் போது நல்ல ஒரு ப்ராஜெக்ட்ஸ் கொடுத்த ஒரு சீரியல், ஒன் ஆர் ஒரு டூ சீரியல்ஸ் அந்த மாதிரி ஃபெயிலியர் பார்க்குறது அப்படிங்கிறது சகஜம்தான். ஒரு சில டைம் நடக்க தான் செய்யும். ஆனால் நிறைய சூப்பர் ஹிட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். ராதிகா மேம் மட்டும்தான் அந்த பூஜையில் வந்து இருக்காங்க. வேறு எந்த ஃபெமிலியரான பர்சன்ஸ், அதாவது ஹீரோ ஹீரோயின் அந்த மாதிரி யாரும் இல்லை. மேபி மறுபடியும் ஷூட்டிங் லொக்கேஷனில் வந்து ஏதாவது பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க நியூ சீரியலோட பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுவும் கலைஞர் டிவி அப்படின்னு தான் நினைக்கிறேன். கன்ஃபார்மாக தெரியலை, வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்து என்ன? ராதிகா மேமோட நியூ சீரியல் வந்து மறுபடியும் வர்றதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.